Hi hi, good morning, வணக்கம். யாரும் இருக்கீங்களா? இல்ல, ஆக்சுவலி கேமரா அந்த பக்கம் பிடிச்சிருக்கனால எனக்கு இப்ப தெரியல லைவ்ல எப்படி இருக்காங்கன்னா. ஓகே ஓகே, இருக்காங்களா? எவ்வளவு பேர் இருக்காங்க?
வந்து வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
வராங்களா?
இப்போ எப்படி இருக்கீங்க சுனிதா?
நான் சூப்பரா இருக்கேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். I'm very happy. அம்மா உள்ள இருக்காங்க, நல்லா நல்லா சாப்பாடு.
சூப்பர். வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரெஸ்பான்ஸ் ஆக்சுவலி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. ஜென்ரலி சொல்லுவாங்க பிபிக்கு போனால் கொஞ்சம் நெகட்டிவிட்டி வரும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. வந்த உடனே ஆஸ் அ சர்ப்ரைஸ் என் மாம் இருந்தனால எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் தோணுது. So it was a very good response. And வெளியே வரும்போது சேது சார் அவ்வளோ அழகா எனக்கு சென்ட் ஆஃப் பண்ணாங்க. I think that was the biggest gift. அது சொல்லுவாங்களே, ரொம்ப நிறைய நாள் இருந்து it's not important, கொஞ்ச நாள்ல அப்படியே ரசிச்சு ரசிச்சு இருந்தாதான். ஸோ அது கொஞ்சம் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருந்தேன். ஆனால் thirty five days was amazing for me.
Amazing. Sound பற்றி உங்கள் கருத்து என்ன?
சவுண்டு பத்தி, sound is like a onion, okay? It's like weekly weekly peel பண்ணும் போது ஒரு வேற வேற சௌந்தர்யா தெரி தெரிஞ்சுட்டே இருக்கு. லைக் ஃபர்ஸ்ட் வீக்ல அவங்க வேற மாதிரி இருக்கும். இது நீங்க ஃபிளாஷ்பேக் பண்ணா ஃபர்ஸ்ட் வீக் வேற மாதிரி, செகண்ட் வீக்ல வேற சௌந்தர்யா தெரிஞ்சு, தேர்ட் வீக்ல வேற, இப்போ கம்ப்ளீட்லி. ஸோ அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா diff every week it's a variety of Soundarya platter கிடைக்குது.
சேஃப் கேம் யார் உள்ள விளையாடுறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, சேஃப் கேம் ஏன் என் பாயிண்ட் ஆஃப் வியூல safe game means like task தவிர மற்ற இடத்துல மற்றவங்களுக்காக நின்று பேசுறதுக்கு தான் பேச மாட்டாங்க, அவங்க தான் சேஃப் கேம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல. உங்க if it comes to you, உங்க பத்தி இருக்கு அப்போ பேசுறது it's a very normal thing, உங்களுக்காக பேசுறீங்க. ஆனா மத்தவங்களுக்காகவும் பேசுறது that is only I think the real support or real gamer. So அந்த மாதிரி பேசாத ஆள் பார்த்தீங்கன்னா I feel Darshika safe game விளையாடுறாங்க. Very safe and smart game அப்படி சொல்லலாம். And then I think Anandhi is also playing very safe. Anandhi நமக்குள்ளே பேசுவாங்க, அந்த எப்போ மெயின் பிளே கிரவுண்ட்ல வரணுமோ அப்போ she she steps she steps back. அது சேஃபா வச்சுக்கலாம், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம். ஆனா சேஃப் என் பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா அண்ட் ஆனந்தி.
நீங்கள் வெளியே வந்ததுக்கு என்ன ரீசனாக இருக்கும்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் நான் ஓகே வெளியே வருது, நான் ஸ்டேஜ்லயும் அதுதான் சொன்னேன். எனக்கு கண்டெஸ்டன்ட் மேலே ஏன் அவ்வளோ லைக் ஒரு வெஞ்சன்ஸ் ஒரு இது கிடையாது. ஏன்னா அவங்க நாமினேட் பண்ணாங்க எனக்கு, like same like the format of the show, அவங்க நாமினேட் பண்ணோம், நான் அவங்களுக்கு நாமினேட் பண்ணோம். ஸோ அதை வச்சுட்டு அவங்க மேலே எதுவுமே கிடையாது. பட் நான் வெளியே வந்தது people didn't vote for me and I feel அதுக்கும் ஒரு reason. I am just keeping I'm giving a benefit of doubt that at times என்ன I don't know when we have the power also. அந்த eleven லாட்ல Least expected that Sunita கிளம்புவாங்க அப்படி யோசிச்சிருப்பாங்க. ஸோ ஓகே, அவ தான் நான் சேவ் ஆயிடுவாங்க, அவ தான் ஏய் நிறைய பேர் ஓட் பண்ணுவாங்க, அப்படி ஒரு thought process, like taking for granted. Maybe அது ஒரு ரீசன் இருக்கலாம், தெரிஞ்சு பண்ணிருக்க மாட்டாங்க மக்கள். It was just that இவன் வெளி இப்போ வெளியே வர மாட்டா அப்படி சொல்லியே கொஞ்சம் லெத்தாஜிக்கா விட்டனால I think நான் வெளியே வந்துட்டேன். அதனால எப்பவுமே பவர் கிடைக்கும் போது ஓட் பண்ணணும், நம்மளுக்கு என்ன வேணும் அது ஒரு ஒரு ஓட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு vote makes a difference.
BP ஹவுஸில் உங்களோட ஃபேவரட் யார்?
இப்போ சொன்னா திட்டுவீங்களே. என்னோட ஃபேவரட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அன்ஷிதா. ஏன்னா அவ கேம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஃபேமிலி ஃபீலிங் கொடுக்குது. சாப்பாடு இருக்கட்டும், சாப்பாடு தான் மெயின். எல்லாருக்கும் இங்க ஃபில் ஆனாதான் மனசு அப்படியே சந்தோஷமா இருக்கும். அந்த வீட்டுல வேற ரேஷனிங் கம்மி, ஸோ வயிறு ஃபில் ஆனாதான் ஒரு மாதிரி லைக் இருக்குமே, ஓகே சர்வைவ் பண்ணலாமே அப்படி இருக்க. ஒரு கொஞ்சமா பொருட்கள் இருந்தாலும் அதை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படியெல்லாம் அன்ஷிதா பண்ற ஆளு. அதுவும் ஒரு பர்சனுக்கு இல்லை, யார் யாருக்கு ஹெல்ப் வேணுமோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ என் பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ ஹியூமன் எனக்கு அன்ஷிதா ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களா வெளில வந்த பிறகு?
எபிசோட்ஸ் எல்லாம் ஆமா பார்த்தேன், ஃபியூ எபிசோட்ஸ் பார்த்தேன்.
ஸோ அதில் எந்த கண்டஸ்டன்ட்டோட பெர்ஸ்பெக்டிவ் மாறி இருக்கு, both good and bad?
ஓ, என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அவங்க பத்தி.
ஆ, உங்களோட perspective.
ஓகே, என்னோட பெர்ஸ்பெக்டிவ் I was கொஞ்சம் பர்சனலா கொஞ்சம் ஹர்ட் ஆன ஒரு விஷயத்துல என்னன்னா, ஒரு வீக்கெண்ட்ல நான் அந்த காயின் டாஸ்க்ல நான் முத்துக்கு முத்து அண்ட் விஷுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா that was genuine thing that அவங்க பண் அவங்க பண்ணது வேற. ஸோ நான் விட்னஸ் அங்க. ஸோ அவங்க ஜென்வின்லி எனக்கு சுனிதா ஐயோ ஓகே அவர் அந்த நிமிஷத்துல எனக்கு பர்பஸ்ஃபுல்லி ஹர்ட் பண்ணல. ஸோ அதை கேக் சேது சார் கேட்கும் போது ஸோ மக்களும் கை தட்டிட்டு இருந்தாங்க. ஸோ தெரிஞ்சிச்சு எனக்கு தட் மக்களுக்கு அது பிடிக்கல அந்த விஷயம். ஆனாலும் என் கூட அந்த விஷ் அந்த நேரத்துல Muthu and Vishu genuinely they asked me are you okay Sunu அப்படி கேட்டதுனால, அண்ட் முத்து எனக்கு காலை லாக் பண்ணதும் லூஸ் பண்ணாங்க. ஸோ எனக்கு I was like I will not, நான் இந்த சிம்பத்தி கார்டு விளையாட மாட்டேன், ஜென்வின்லி அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண போறேன். That see you guys didn't do anything wrong, இது பார்ட் ஆஃப் the game, உங்க ஸ்ட்ராட்டஜி தப்பு, ஆனா பர்பஸ்ஃபுல்லி நீங்க ஹர்ட் பண்ணீங்க கேட்டா இல்ல நீங்க பர்பஸ்ஃபுல்லி பண்ணல, எனக்கு அங்க ஹெல்ப் தான் பண்ணீங்க அப்படி சொன்னேன். அவ்வளோ எல்லா எல்லாரும் எகேன்ஸ்ட் நான் போய் அவங்களுக்கு கை கொடுத்தேன். ஆனா அந்த வாரமே அந்த வீக் அந்த இதுல நாமினேட் எனக்கு முத்து பண்ணாங்க. So I felt little personally hurt ஆச்சு. ஏன்னா முத்து அதுக்கப்புறம் நான் நிறைய வாட்டி முத்து கிட்ட சொன்னேன், முத்து நான் ஏதோ ஆஹ் எல்லாரும் எகேன்ஸ்ட் போய் நான் உங்ககிட்ட ஹெல்ப் சப்போர்ட் பண்ணேனே, அது எங்க தப்பாயிடுமே அப்படி சொல்லிட்டு நான் நிறைய ஒலிட்டே இருந்தேன். ஆனா அந்த வீக் நான் போயிட்டு எனக்கு நாமினேட் பண்ண ஆயிட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த பக்கம் முத்து பத்தி நான் ரொம்ப அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன், லைட்டா அப்படி போச்சு. இப்போ
Few words about your friendship with Anshitha.
அன்சிதா எனக்கு வீட்டுக்குள்ளேயே ஃப்ரெண்ட் ஆனது கிடையாது. அன்சிதா எனக்கு வீட்டு வெளியிலேருந்தே ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அண்ட் வீட்டுக்குள்ளே எப்படி ஆயிட்டாங்கன்னா, she's a like a mother, elder sister சொல்லுவாங்கல்ல, she is just like that. Like எல்லாரும் கப் எடுக்கிறாங்களே, சுனிதாக்கு ஹெல்ப் பண்றாங்களே அப்படி. எனக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டுல ஒருத்தி ஒருத்திக்கு ஹெல்ப் பண்ணது அன்சிதா தான். So she takes care. அந்த வீட்டில் வேற நம்ம ஃபேமிலிலேருந்து தூரமா இருக்கிறோம். அண்ட் அது யார் அங்க யார் ஜென்வின், யார் இல்லை, யார் கேம் விளையாடுறாங்க, ஸ்ட்ராட்டஜி வைஸ்ல பேசுறாங்க தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த நேரத்துல I think the most genuine person Anshitha. And அவங்களோட என்ன கேள்வி மறந்துட்டேன், sorry.
Few words about your friendship with Anshitha.
Ah so Anshitha is like a mother, elder sister to me.
Amazing. உங்கள் எலிமினேஷன் எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் ஜென்ரலி அந்த திங்ஸ் எல்லாம் ஜென்ரலி நம்ம ஃப்ரைடேவே பேக் பண்ணிட்டு அனுப்பிச்சிருவோம் சாட்டர்டேக்காக. ஆனா நான் பாதி திங்ஸ் அங்கேயே வச்சிருந்தேன். I was like chance இல்லையே, நான் எப்படி இல்லை, நல்லா தானே விளையாடுறேன். ஆஹ் எனக்கு என் மேல நம்பிக்கை இருந்துச்சு தட் நான் நல்லா தான் விளையாடுறேன். மேபி அங்கங்க எங்கேயும் ஸ்லிப் ஆனாலும் அந்த லெவன் லாட்ல டெஃபினெட்லி நான் இருக்க மாட்டேன். நான் என் மேல நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா I was wrong. Yes.
Hi Sunita, a great game you have played, a graceful and dignified exit. What is your next project?
என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் விஜய் டிவில ஏதாவது இருக்கும். I hope that இது பார்த்துட்டு எனக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் வரும்னு. I I would like to do something on dance and என்னோட குக் வித் கோமாளி எப்பவுமே இருக்கு.
Any chance of wild card entry?
Team இது பத்தி யோசிச்சா கண்டிப்பா நான் டீம் கிட்டே கேட்குறேன், இந்த மாதிரி ஏதோ பிளான் பண்ணிருக்கீங்க ஷோலனா என் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது கேள்வி எனக்கும் இருக்கு, that wild card இருக்கா இல்லையா? இருந்தா yeah definitely, because thirty five days was not enough for me. Yeah.
குனிஞ்சிக்கிட்டே தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று பண்ணீங்களே,
குனிஞ்சிக்கிட்டு டட்டு அந்த மேட்டர் ஐயோ பார்த்த அப்புறமா தான் I was shock that எப்படி ஒரு விஷயம் அவ்வளோ கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் ஆக்க முடியும்.
த தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுட்டு.
சாச்சனா போட்ட பிளே போட போனால அந்த பிளேட்ல ஃபுல் சாதம் அண்ட் what ever அன்னைக்கு செஞ்சது இருந்துச்சு. நான் போட்டது அந்த லாஸ்ட்ல நம்ம சாப்பிட்ட அப்புறமா இருக்கும்ல கருவேப்பிலை டொமேட்டோ ஒரு இது the ending, அதை நம்ம கொஞ்சம் தூக்கி போடுவோம்ல. ஏன்னா நான் தான் பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். அங்கே கொஞ்சமாவது ஃபில் ஆன சிங்க்ல அது தண்ணி ஃபில் ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளே கை வச்சுட்டு அது எடுத்துட்டு சிங்க் க்ளீன் பண்ணோம். ஸோ அதனால நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருந்தோம் that ending அந்த மிச்சம் மீதி இருக்குல்ல அது கூட ஃபுல்லாவே டஸ்ட்பின்ல போடணும்னு சொல்லிட்டு நான் அது தூக்கி போட போனேன். ஏன் குனிஞ்சு போனேன்னா அது பாய்சன், அது பார்த்தா திரும்பி டாஸ்க் இது இதுன்னு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த டக்குன்னு இப்படி போட்ட வேணாம். ஸோ அது மிச்சம் மீதி தான் இருந்துச்சு. அதுல சாதம் ஏதோ சாப்பிட்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆச்சு. அது எதுக்கு ஆச்சு தெரியல. ஓகே,
யாரை டைட்டில் வின்னராக வாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
வைல்ட் கார்டு இருக்கு சொன்னீங்கல்ல, வைல்ட் கார்டுல நான் போனா நான் வின்னரா வருவேன். ஐயோ, இது ஓவர் கான்பிடன்ஸ் இல்லைங்க, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனாலதான்.
அமேசிங். யார் ஸ்ட்ராங் பிளேயர், யார் வீக் பிளேயர்?
இந்த வீக்ல ஆக்சுவலி ஸ்ட்ராங் வீக் வாரம் வாரம் மாறுது. இப்போ பாத்தீங்கன்னா பிகினிங் டேஸ்ல நம்ம சௌந்தர்யா அது வீக் நினைச்சோம், கேம்ல வர மாட்டேன்னு நினைச்சோம். ஆனா நான் வரதுக்கு முன்னாடி அந்த வீக் தான் சௌந்தர்யா பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கியிருக்காங்க. ஆஹ் அருண் எல்லாம் ஆர்வம் ஜாஸ்தி, ரொம்ப பேசுவாங்க. ஆனா அவங்க தான் இது பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கினாங்க. ஸோ வீக்லி எவ்ரி டூ வீக்ஸ்ல அங்கே பார் பர்ஸ்பெக்டிவும் மாறுது அண்ட் அவங்களோட ஹேபிட்ஸும் மாறுது. லைக் ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் நானே கப்ஸ் வாஷ் பண்றதோ சம்திங், நானும் கொஞ்சம் இப்படி இப்படி இருந்தேன். ஆனா last two weeks fourteen days நானே பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். ஸோ வீக்லி வீக்லி மாறும். ஸோ யாரு பெஸ்ட் worst இப்போ ஸ்ட்ராங் இல்லை அது சொல்ல முடியாது, it changes.
வாரம் வாரம் நம்ம விஜய் VijaySethupathi சாருக்கு ஒரு கவிதை சொல்கிறீங்க, அது எப்படி யோசிக்கிறீங்க?
ஆமா, அது நான் ஃப்ரைடே யோசிச்சிடுறேன், ஏன்னா டக்குன்னு எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த எண்டு வேர்டு மட்டும் யோசிச்சிருவேன். அதுக்கு அதுக்கு சேர்த்து அந்த மாதிரி எக்ஸாம்பிள் இதை உங்களுக்கே கொடுத்துட்டுமா, மக்களுக்கு சொல்லட்டுமா?
ஆ, மக்களுக்கும் சொல்லுங்கள், மக்களுக்கு ஒரு கவிதை.
ஆ ஓகே, ம் சொல்றேன். ஆ சாப்பாடுல கடைசியா எப்பவுமே இருக்கும் ரசம், எனக்கு எப்பவுமே வேணும் உங்களோட பாசம்.
அமேசிங்.
ரசம் பாசம். ஓகே.
நீங்கள் எலிமினேட் ஆகலைன்னா அந்த வீக் யார் எலிமினேட் ஆயிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் இல்லைன்னா அந்த வீக் நான் நினச்சேன் mostly I thought Sachana eliminate ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அந்த வாரம் அதுக்கு முந்த வாரமும் she was performing less. Task இல்லாமல் ஜென்ரல் ஒரு வீட்டில் எவ்வளோ சுவாரஸ்ய சுவாரஸ்யம் கொடுக்க முடியுமோ அதில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ I thought ஜென்வினா that Sachana will go.
VijaySethupathi சாரோட ஹோஸ்ட் எப்படி இருந்தது?
இந்த வாட்டி Bigg Boss season eight host பண்றது I think நாங்க ரொம்ப லக்கியா இருக்கோம். ஏன்னா சுருக்கு எப்படி சுருக்கமா எப்படி பேசுறதுன்னா இந்த சீசன்ல தான் நம்ம கத்துக்கிறோம். நான் ரொம்ப கத்துட்டேன் அப்படி சின்னதை பேசுறது. அண்ட் எனக்கு இப்போ கிடையாது, முன்னாடி அவங்க பீட்சா படம்லேருந்து நான் சொல்றேன், நான் அவங்களோட பெரிய தீவிரம் எல்லாம் என் ஓல்டு இன்டர்வியூல அப்படிதான் இருக்கும். So I was very happy weekend ஆனாலே சேதுபதி சாருக்கு பார்க்கணும். And hosting wise also I feel Sethupathi sir நல்லா ஜஸ்டிஸ் பண்றாங்க அண்ட் மக்கள் லைக்கோ பண்றாங்க. மக்கள் செல்வனாச்சே, ஒரு அவங்களுக்காக திரும்பி அதே ஃபர்ஸ்ட் டே சொன்னல, காவு கொடுப்பாங்க பால், அவங்க தான் என் மனசுக்கு என்னோட ஆள். சரி, அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அமேசிங். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய நன்றி சொல்லுவேன். ஏன்னா Because of you guys only நான் இங்கே இருக்கிறேன், இங்கே சர்வைவ் பண்ண முடியுது என்னால். ஆனால் இது I am from somewhere, நான் நார்த் ஈஸ்ட் அசாம்லேருந்து இருக்க ஒரு பொண்ணு. If thirteen fourteen years இங்கே சர்வைவ் பண்ணேன்னா it's just because of உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நான் இங்கே இருக்க முடிஞ்சது. அதனால தான் ஒர்க் கிடையாது. If if audience doesn't like me or love me and support me, I won't be getting work definitely. So அதுக்கு ஒரு மிக நன்றி. அதுக்கப்புறம் இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம யாருக்கு லவ் பண்றோம், சப்போர்ட் பண்றோம் அப்படி அப்படி இருக்க மனசுக்குள்ள இருக்குன்னா அதுல நம்ம ஏதோ ஒரு ஓட் நம்ம ஓட் பண்ணா என்ன போகுது அப்படி நினைச்சு அப்படி இல்லாமல் நம்ம எப்போல்லாம் நம்மளுக்கு ஒரு வைப் கிடைக்குதோ, பவர் கிடைக்குது கையில, that we can vote and save that person, definitely do that. I நான் இது வச்சுட்டு மட்டும் சொல்ல, but for everything in our life there is a there is a saying in Hindi, बूंद बूंद से सागर बनता है. லைக் அது தமிழ்ல எப்படி சொல்றது? சி தண்ணி, அதை எப்படி சொல்றது?
சிறு துளி பெருவெள்ளம்.
ஆ சிறு துணி
பெருவெள்ளம்.
சிறு துணி பெருவெள்ளம், <laughs> அந்த மாதிரிதான்.
துளி பேருவெள்ளம்.
ஸோ மக்கள் எனக்கு எப்பவுமே பாசம், லவ், சப்போர்ட் காட்டியிருக்காங்க இந்த வாட்டி. அண்ட் இதுக்கப்புறம் it's not, இது முடிஞ்ச அப்புறமா என்னோட ஃபுல் ஜேர்னி இங்கே தமிழ்நாடுல தான் இருக்க போகுது. ஸோ உங்களை பாசம் அண்ட் லவ் எப்பவுமே எனக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி for everything. Thank you. Bye bye. <laughs>